300 ரூபாய், 200 ரூபா.
துபாருங்கக்கா, துபாருங்கக்கா.
200 ரூபா, 100 ரூபா இருங்க. 100, 100. இந்த பழம் 100 ரூபாய்க்கு. 100 ரூபா. 50 ரூபா. வினோத் 50ஆ? வினோத் 50.
பாருங்கக்கா, எவ்வளோ கம்மியாக இருக்கு பாருங்க.
ஏவா ஏமா இருக்கு.
அதை விட கம்மியாக கொடுப்பீங்களா அண்ணா?
அடே, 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 அடே.
150, 150, 150.
400 கோல்டு, கோல்டு.
150.
400 ரூபா. 200 ரூபா.
150.
150. ஜேமா இருக்கு வினோத். 400 ரூபா, 300 ரூபா. தூக்கு தூக்கு. 300 ரூபா, 200 ரூபா. வெறும் 200 ரூபாய்க்கு. 200, 150ஆ? 150. பண்ருட்டி கேக்கு 150, 150. 100 ரூபா கொடுறா.
நல்லா இல்லை மாமா, 50 ரூபா.
விவசாயி பாவண்டா, 100 ரூபா கொடுறா.
நல்ல காய் மாமா.
50 ரூபா. ஜே 50.
ஜே 50. மரத்தில் ஏற கூலி அதிகம்க்கா. எவ்வளோ மாமா கூலி? ஏற கூலி?
காய்க்கு 50 ரூபா கூலி ஆயிடுச்சு. 50 ரூபா, 60 ரூபா.
ஏலம் சொல்கிறாங்க.
தூக்கு தூக்கு. அடே, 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 அடே. 700 ரூபா, 600 ரூபா.
150, 150 மாமா.
காய் லைட்டா வெடிப்பு.
பாரியா, பாரியா.
500 ரூபா.
150 மாமா.
400, 400, 200 யாரு? 200 குமார்.
கொக்கி குமார்.
200 ஏமா இருக்கு.
மஞ்சள் மீன் குமார்.
இருக்கிறது வரும். இதுல எது பிடிச்சிருக்கோ எடுத்து வந்தான். பெருசா வேணா 5 மணிக்கு வரும்.
யார் மாமா வீடியோ பார்த்து போடுறது அதிகமாக இருக்குது?
400 ரூபா, 300 ரூபா, 200 ரூபா. டச் இருக்கு பார்த்துக்க. 100 ரூபா, 100. கோல்டு நல்ல இனிப்பு இருக்கும். 100. 50 ரூபாயா? கையை தூக்கி 50. பண்ருட்டி கேக்கு 50. ஒரு காய்க்கு 100 ரூபா செலவாகுது உங்க பண்ருட்டிலேருந்து கோயம்பேடு வர்றதுக்கு. 50 ரூபா, 50.
நல்லா இருக்கும்.
நல்ல இனிப்பு இருக்குப்பா. 50 ரூபா ப்ளஸ்.
லட்சம் 50. ஓ, இந்த மாதிரி இவரு.
ப்ளஸ் 50.
ஏம்பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. ஏம்பா, இப்படி சூழ்ந்திருந்தா எப்படிப்பா கேட்பாங்க?
இருமா இருமா, வாங்கம்மா வாங்கம்மா, முன்னாடி வாம்மா.
முன்னாடி வரதுக்கு எங்க இறங்குது?
வினோத், கொஞ்சம் லேடிஸ் வழி விடு முன்னாடி. 500 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா. அது ஒன்று ஒன்று போடுறா இது மாற்றி மாற்றியா.
மாத்தி மாத்தி.
400 ரூபா.
ஆட்டமா போடுதே, எந்த போடல.
பார்த்துட்டு தான் இருக்கா ராசை மட்டும். 400 ரூபா.
காய் நல்லா
150 ரூபா. ஏன் 150?
ஏ 150 புரியுமா?
கேட்ட விலைக்கு பண்ருட்டி கேக்கு, கேட்ட விலைக்கு மலிவு விலை.
திரும்பிக்கா, திரும்பிக்கா.
எல்லா பழமும் இருக்கு. பெட்ரூம் பழம், ஹால் பழம்.
எப்பா வில்லேஜ் ஜாக் போட்டு.
400 ரூபா, 300 ரூபா. கோல்டு கோல்டு 300 ரூபா, 200 ரூபா, 100 ரூபா. ஜே 100, ஜே மார்க் 100.
காய் தெரியல.
ஆமா ஆமா ஆமா, முன்னாடி வா.